அதிகமாக டைம் எடுத்த ஒரு சப்ஜெக்ட்னா என்னது?
எனக்கு வந்து பவர் எலக்ட்ரானிக்ஸ்.
நான் எதிர்பார்த்த ஆன்சர் தான். Power systems.
Power system machines வந்து நல்லா இருக்கும். அது கொஞ்சம்
ரொம்ப நல்லா இருக்கும். பவர் எலக்ட்ரானிக்ஸ் வந்து ஒரு மாதிரி சிக்காக இருக்கும்.
ஆமா, பவர் எலக்ட்ரானிக் ஃபார்முலா மாதிரி இருக்கும். நம்ம ஃபார்முலா வேவ் ஃபார்ம் வச்சு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஆல்ஃபா 30 டிகிரிக்கு இந்த மாதிரி தான் இருக்கும், 60 டிகிரிக்கு இந்த மாதிரி இருக்கும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடலாம். இருந்தாலும் அந்த சம்ஸ்ல போடுறப்ப கரெக்டாக ஆன்சர் வரவே வராது. நான் பவர் எலக்ட்ரானிக்ஸ் மட்டுமே 2-3 நோட் போட்டு ஸ்டார்டிங் எனக்கு ஒரு ஒன்று தெரியல அப்படின்னா நான் திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வருவேன். நடுவுல இருந்து எப்பவுமே போகவே மாட்டேன். பவர் எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் ஒரு 2-3 நோட் போட்டு ஸ்டார்டிங்ல இருந்து எழுதிட்டே இருப்பேன். அது கண்டினியூஸாக டச்லேயே இருந்தால் மட்டும்தான் அது என்ன ஓரளவுக்கு மண்டையில நிற்கிற மாதிரி இருந்தது.
இல்லை, அது உண்மைதான். பவர் எலக்ட்ரானிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நம்ம ரிவிஷன் கிளாஸ் போட்டிருக்கோம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்டிஃபையர் கிளாஸ் மட்டுமே எனக்கு ஒரு 8 to 10 lectures பக்கமாக போச்சு. அது ரிவிஷன் ஆக்சுவலாக. அது வேவ் ஃபார்ம்.